33:11. எசேக்கியேல் 33:11. ஆ
நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனைக் கொண்டு சொல்கிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டுத் திரும்புங்கள், திரும்புங்கள். நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவர்களோடு சொல்லு.
எல்லாம் எழுதிட்டீங்களா வசந்த? இதுல கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல். யார் துன்மார்க்கன்? எல்லாமே துன்மார்க்கன் தான். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போன எந்த ஒரு மனுஷனும் துன்மார்க்கன் தான். அவனுடைய மரணத்தையே விரும்பலையா தேவனாகிய கர்த்தர். மரணத்தையே விரும்பாமல் அவன் மரணத்தை விரும்புவான். துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறாராம். நம்முடைய ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னா, நீ சாகக்கூடாது, நீ ஏன் சாக வேண்டும், நீ ஏன் வியாதிப்பட வேண்டும், நீ ஏன் சாபமா இருக்க வேண்டும், நீ ஏன் தரித்திரனா இருக்க வேண்டும், பிழைப்பதையே விரும்புகிறேன்றார். துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு படிக்க. அடுத்தது திருந்துங்களா திரும்புங்களா? திருந்துங்கள் இல்ல, திரும்புங்கள். நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னா, ஸ்கூல்ல வாத்தியார் எல்லாம் என்ன சொல்ற, திருந்துடா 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 திருந்துடான். இவர் யாருமே திருந்த முடியாது. பாவத்துல பிறந்துட்டு நன்மை தீமை வட்டத்திலே ஒரு மனுஷன் நான் திருந்துடா திருந்தா கட்சி வெளியே திருந்தவே மாட்டான். திரும்பு, அதான் மெயின் பாயிண்ட். இந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணிக்க. திருந்து திருந்துனா எவனும் திருந்துற மாதிரி திருந்த முடியாது. திரும்பணும், தேவன் பக்கம் திரும்பணும். மனம் திரும்புங்கள். மனம் திருந்து இல்ல, மனம் திரும்பு. கிறிஸ்துவின் பக்கம் திரும்பு. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லா பொல்லாத பிசாசு ஓடிடும், பரிசுத்தாவி வந்துருவாரு, நீ சூப்பர் மேனா மாறிடுவ. அதனால திறந்த ட்ரை பண்ணாத, நீ உன்னால திருந்த முடியாது. திருந்துற மாதிரி இருப்ப, திருப்பி பாவத்தில் தான் விழுந்துருவேன். ஆமா, அப்படியே பல்ல கட்சின்னு பல்ல கட்சின்னு அதை பார்க்க மாட்டேன், இதை பார்க்க மாட்டேன், இதை பேச மாட்டேன், அதை செய்ய மாட்டேன் சொல்லிட்டே இருப்ப. கட்சியில் பார்த்தா அதான் செய்வேன். கிறிஸ்துக்குள்ள வரணும். கிறிஸ்துவ தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு வெளிப்படும் ஜீவ மார்க்கத்தில் வரணும். அப்பதான் ஒரு மனுஷன் நல்லா திருந்துவான். அதனாலதான் இயேசு மனுஷனை பார்த்து திருந்து திருந்துனே சொல்ல, திரும்பு திரும்பு, தேவன் பக்கம் திரும்பு, ஜீவ மார்க்கத்துக்குள்ள வா, கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. எப்பேற்பட்ட மனுஷனையும் திருந்திடுவான். பரிசுத்தாவி வந்தாதான் திருந்த முடியும். அந்த பரிசுத்தாவி வரணும்னா நீ கிறிஸ்துவின் பக்கம் திரும்பணும், மனம் திரும்பு. அதான் சொல்றாரு, இஸ்ரவேல் வம்சத்தாரே உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள். கரெக்டா சொல்றாரு பாரு. ஆமா, போலீஸ் ஸ்டேஷனு, நீதிமன்றங்கள், ஸ்கூலு, எல்லாம் என்ன பண்ணுது? திருந்து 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 திருந்து. சுவிசேஷம் சொல்றது கிடையாது. ஜீவ மார்க்கம் தெரியாது யாருக்கும், டீச்சருக்கும் தெரியாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் தெரியாது, நீதிபதிகளுக்கும் தெரியாது. ஆனா உலகத்தை திருத்தணும் திருத்தணும் திருத்தணும், சட்டங்களெல்லாம் போடுவோம். அந்த சட்டம் அந்த சட்டம் திருந்தணும், ஊர் திருந்தணும், நாடு நாடு திருந்த மாதிரி இருக்குது. யாரும் திருந்துற மாதிரி இல்லை. இன்னும் கொலைகளும் வெறிகளும் சாபங்களும் பகைகளும் கொலைகளும் இதான் திருந்தி. ஏன்னா திரும்பணும், கிறிஸ்துவின் பக்கம் திரும்பினா தான் ஒரு மனுஷன் திறந்து அவன் வந்து மனம் திரும்ப முடியும், திருந்தி பரிசுத்தமா வாழ முடியும். அப்போ இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், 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 நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவர்களோடு சொல்லு. அப்போ நீங்க திறந்த ட்ரை பண்ணாதீங்க எப்பவுமே. நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள போறேன். கிறிஸ்துனாரு தேவ நீதிக்கு உயிர்த்தெழு, சபிக்கணும் ஆசீர்வதிக்க போறேன், பகை கொண்டு நன்மை செய்ய போறேன், சத்துக்களை சிதைக்க போறேன், துன்பப்படுத்துகிறா ஜெபம் பண்ண போறேன், இயேசு கிறிஸ்து சரீரத்தை கொடுக்க போறேன் தேவனுக்கு முழு உலகத்துக்கும். எப்பேற்பட்ட பொல்லாத ஆவி உன்னை விட்டு ஓடிடும். ஆமா, சூப்பரா இயேசு போல மாறிடுவேன். அப்போ இயேசுனா இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தங்களை பிதா குமார் பரிசுத்தாவிக்கும் ஆதாமுக்கும் முழு உலகத்துக்கு கொடுக்குது. அதான் திரும்புறது. அபவுட் மனம் இப்படி திரும்பணும். ஏவாள் இப்படி திரும்பிட்டா, பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தெய்வம் பக்கம் திரும்பி அதை சாப்பிட்டவா நிகழ்வு இப்படியே தான் இருக்கிறான். அப்படியே போறான் 6000 வருஷமா அப்படியே போய் பாதாளத்துக்கு போயிடறான் பிசாசு ராஜ்யத்துல. அப்படிப்பட்ட மனுஷன் வருத்தப்பட்டு வர எல்லோரையும் என்னிடத்து வாருங்க. மனதை இப்படி திருப்பி இயேசு பக்கம் திருப்பு, கைத்தை இப்படி திருப்பு, இயேசு பக்கம் போய் ஜீவ வச்சு கடிப்பறி, நானே ஜீவ அதை புசி, அதை தேவன் தானே உலகத்துக்கு கூட எப்பேற்பட்ட பொல்லாதாய் உன்னிட்டு தானா ஓடிடும். பசுத்தாய் தேவதூர்களெல்லாம் வந்துருவாங்க. நீ சாக மாட்ட, நல்லா தான் பிழைப்ப, ஆசீர்வாதமா தான் இருப்ப. அல்லேலூயா. கையை தட்டு அல்லேலூயா. அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்கன் தன் வழியை விட்டு திருந்தி இல்ல திறந்த ட்ரை பண்ணினாக்கா திறந்த மாதிரி தட்டி திருப்பி திருப்பி பல்ல கட்சி பல்ல கட்சி பல்ல கட்சி, நான் திறந்துற திறந்துற திறந்த திறந்த போய் சொல்ல மாட்டேன், சண்டை போட மாட்டேன், சண்டை போட மாட்டேன், அப்படியே போய் கிறிஸ்து பக்கமே வரல கட்சியில. படிமா இது எசேக்கியேல் 33:11 படி இங்கிலீஷ்ல.
கர்த்தராகிய ஆண்டவர்.
இல்ல இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல.
Say to them, as I live, says the Lord God, I have no pleasure in the death of the wicked, but that the wicked turn from his way and live.
ah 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 ah
Turn, turn from your evil ways, for why should you die, O house of Israel?
என்ன போடுது திரும்ப? டேனா Tan to,
Turn. Turn from your evil ways.
ஆமா, ஈவல். ஈவில்னா டெவில், பொல்லாத வழி விட்டு டேன் பண்ணியா, மனதை டேன் பண்ணு. அல்லேலூயா. போற போக்கிலே போயிட்டு இருக்காது. போய் எங்கனா பள்ளம் மேடு எங்கனா வீந்து அடிச்சு நாரி செத்துரு. சீக்கிரம் சீக்கிரம் சேர்த்து திருடன் திருடவும் கொள்ளவும் அழைக்க வருகிறான் என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்க அது பரிபூர்ணப்பட வந்தேன்னாரு. எந்த நேரத்தில் சாவு வரும்னு தெரியாது. நான் மனுஷன் சொன்னா இல்லையா, ஐயா 5 சாவு 100 சாவுன்றான். ஏன்னா மனதை திருப்பிட்டுக்கிறான் அந்த பக்கம், பிசாசு பக்கம். அவன் என்னைக்கும் கொல்லுவான், என்னைக்கும் அழிப்பான், என்னைக்கு திருவான், என்னைக்கு வியாதி, என்னைக்கு பிரச்சனை, என்னைக்கு போராட்டம், எந்த நேரத்தில் நடக்கும் தெரியாது. அதனால டக்குன்னு திரும்பிடு, இயேசு பக்கம் திரும்பிடு. இயேசு ஜீவ விருட்சத்துக்கு நீ ஓடி போய் பறித்து புசி, நானே ஜீவப்போம் நன்மை தீமை அப்பத்தை கனியை புடிச்சிட்டு தான் நீ சாக கிடக்குற. அதான் சொல்றாரு பாரு, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல், துன்மார்க்கனே நீ ஜீவ மார்க்கனா மாறு, நன்மை தீமை கனி நன்மார்க்க துன்மார்க்க சாகவே சாவாய். இன்னும் எவ்வளவு நாள் ஓடிட்டே இருக்க போற பிசாசு பக்கமே, இயேசு பக்கம் திரும்பு. இயேசு ஒரு ஜீவ விருட்சத்துக்கு நீ ஜீவ வார்த்தையை பேசு, தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பேசு. மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேல் வம்சத்தாரே உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள். என்னது பொல்லாத வழியே? ஏவாள் செஞ்சிட்டு வழி, நன்மை தீமை வழி, அதான் பொல்லாத வழி. பொல்லாத பிசாசு ஆட்டி படைச்சு அவளை உண்டு இல்லை நாக்கி வியாதிப்பட்டு கடன்பட்டு தரித்திரப்பட்டு வேதப்பட்டு எல்லா பெண்களும் ஆதாம் வழியா பிறந்தவங்க தான். எல்லா ஆண்களும் பொல்லாத வழியிலே போய்க்கிறான். திருப்பி இயேசு பக்கம்னா நான் இருக்கிற மாதிரியே போயிருங்க. நான் கட்சியில பார்த்தா போய் பள்ளத்துல விழுந்துடுறான். அதனால்தான் அவன் பொல்லாத இஸ்ரவேல் வம்சத்தாரே உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவர்களோடு சொல்லு. அடுத்த வருஷம் படி 12வது வருஷம்.
மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரை நோக்கி, நீதிமான் துரோகம் பண்ணுகிற நாளிலே அவனுடைய நீதி அவனை தப்புவிப்பதில்லை.
ம் ம் ம்
துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு திரும்புகிற நாளிலே அவன் தன் அக்கிரமத்தினால் விழுந்து போவதும் இல்லை.
ம் ம்
நீதிமான் பாவம் செய்கிற நாளிலே தன் நீதியினால் பிழைப்பதும் இல்லை.
நீ படி 12வது வருஷம். போதும் போதும். 12 படி. எசேக்கியேல் 33:12.
Therefore, you, O son of man, say to the children of your people, the righteous of the righteous man shall not deliver him in the day of his transition.
ah. ம் ம் ம்.
As for the wickedness of the wicked, he shall not fall because of it in the day that he turns from his wickedness. Nor shall the righteous be able to live because of his righteousness in the day of that he sins.
இந்த கவனிங்க, இந்த 12வது வசனம் கவனிங்க. மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரனை நோக்கி நீதிமான் துரோகம் பண்ணுகிற நாளிலே அவனுடைய நீதி அவனை தப்புவிப்பதில்லை. அதாவது நீதிமான் துரோகம் பண்ணும் நாளிலேன்னா ஏவாளு நீதிமாட்டி தான் அப்ப சிருஷ்டிக்கும் போது நீதிமான் துரோகம் பண்ணு நாளிலே அது நன்மை தீமை கனியை சாப்பிட்டு துரோகம் பண்றா, பிழைக்க மாட்டான், செத்துருவா. நீதிமான் கிறிஸ்துக்குள் இருக்கிறவன் ஆதாமுக்குள்ள திருமணானாக்கா அவன் செத்துருவான். ஆதாமின் சின்ன மரணத்தை கொடுக்கும். அப்போ கிறிஸ்துக்குள்ள இருக்கிறவன் கிறிஸ்துக்குள்ளே இருந்தாதான் வாழ்நாளெல்லாம் பிழைக்கவே பிழைப்பான். நீதிமான் துன்மார்கன் கிறிஸ்துவுக்குள் ஆதாமுக்குள். ஆதாம் துன்மார்கன் ஆயிட்டான் நன்மை தீமை கனிது. அப்போ நீதிமான் துரோகம் பண்ணுகிற நாளேனா அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த டச் பண்ற மாதிரி நன்மார்க்கம் துன்மார்க்கம் கண்கள் நிச்ச ஜீவன் அதை டச் பண்ண உடனே துரோகம் பண்ணுகிற நாளிலே அவனுடைய நீதி அவனை தப்பிக்காத அவனை கண்டிப்பா பிசாசு போய் மாட்ட வச்சிடும். வியாதியில வறுமையில தரித்திர பாவத்துல. அப்புறம் துன்மார்க்க தன் துன்மார்க்கத்தை விட்டு திரும்பினாலே இப்போ துன்மார்க்கன் ஆயிட்டான். இப்போ ஆதாமுக்குள்ள இருக்கிற கிறிஸ்து பக்கமா திரும்புற நாள் இல்லை. இப்போ துன்மார்க்கன் நீதிமானா மாறுறான். எப்படி நீதிமான் துன்மார்க்கனா மாறினா சாகவே சாகுறான். இப்போ துன்மார்க்கம் மனது நீதிமானமான பிழைக்கவே பிழைக்கிறான். அப்போ எது நல்லதுன்னா நம்ம வாழ்நாள் நாளே நிலைத்திருக்கணும். நீதிமானாவே நிலைத்திருந்தான்னா அவன் நல்லா கனி கொடுப்பான். வர வர விருத்தி ஆகிட்டே இருப்பான். அப்போ துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு திரும்புகிற நாளிலே அவன் தன் அக்கிரமத்தினால் வீழ்ந்து போவதும் இல்லை. அப்போ நீதிமான் நீதிமானாவே இருக்கணும். கிறிஸ்துக்குள்ளே இருக்க முடியுமாயா? 24 மணி நேரம் வாரத்திலே வருஷத்துக்கு 364 நாள் இருக்கலாயா? ஆதாமுக்குள்ளே வாயிரம் யுகாயுகமா நன்மை தீமை வட்டத்திலே காலகாலமா வாயிரம் மனுஷன். அது மட்டும் ஜோரா இருக்குதுங்க. பகை கசப்பு சுய நீதி அநீதி தேவனுக்கு தனக்கு இதே வாய்த்தரான் பாரு மனுஷன் காலமெல்லாம். ஆனா கிறிஸ்துக்குள் தேவ நீதி உயிர்த்தல் தேவன் தனக்கு உலகத்துக்கு வாழ்நாளா இருந்து பாரு, வர வர விருத்தி, சரீரம் சுகம் ஆத்மா என்பகிற கான்பிடன்ஸா இருக்கும். என் எதிர்காலம் நல்லா தான் இருக்கும், டேஞ்சரா இருக்காது, மோசமா இருக்காது, கேரண்டி. கிறிஸ்துவ தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகம் வாழ்நாளெல்லாம் கொடுக்குற எஸ்தர் ராஜாத்தி மாதிரி, தெபோரால் மாதிரி, ஆபிரகாம் மாதிரி, ஈசாக் மாதிரி, யாக்கோபு மாதிரி வெற்றியா தான் இருக்கும் போது என் வாழ்க்கை தாவீதை போல. அப்போ நீதிமான் பாவம் செய்கிறனாலே தன் நீதினால் பிழைப்பதும் இல்லை. நீதிமான் பேர் வச்சுக்கிட்டு இயேசுவின் பேர் வச்சுக்கிட்டு ஆதாம் காரியத்தை செய்துனா பிழைக்க மாட்டான், பிரச்சனையில தான் சிக்கிக்குவான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே இரு. கிறிஸ்து அழகானவர், அருமையானவர், அதுதான் சுலபமானவர். என் நுகம் மெதுவாய் இதை உலவாய் ஜீவ மார்க்கம், அதுதான் சுலபமான வழி. பிசாசு பேரே பிசாசு. நிறைய பேர் சொல்லலாம் பிசாசு போல் வாய்ந்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப இதாக இயேசுனா ரொம்ப கஷ்டமாக்குதுன்றான். என்னையா கஷ்டம் இயேசு? அளவற்ற அன்பு, தேவ நீதி உயிர்த்ததல், சபிக்கிறோம் சரி, பகைக்கும் நன்மை செய், சத்துருக்களை உன் துன்பம் ஜெபம் பண்ணு, கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு இதுதான் சுலபம். பேரே இயேசு. பிசாசு போல வாய்ந்தான் கடினம், பேரே பிசாசு. பகை, கசப்பு, சுயநீதி, அநீதி, கவலை, பயம், வெறுப்பு. ஆனா மனுஷன் என்ன பண்றான்? கடினமான காரியத்தை செய்து அது சுலபமா போச்சு. சுலபமா இருந்து செஞ்சு பழக்கமே இல்லை. சபிக்கிறான்னா உடனே பகை வந்தது. இப்ப தம்பியை பகைச்சான், அவனுக்கு எப்படி இருப்பான் தெரியுமா? உள்ள போகமே வெளியே மேல அது மாதிரி சுபாவெல்லாம் இருக்கக்கூடாது. கடிந்து கொள்ளு, புத்தி சொல்லு, எச்சரி. ரொம்ப மோசமா இருந்தா விலகிரு. ஆனா பகை கசப்பு வைராகியம் உள்ளத்துல பூத்திச்சுன்னா அவன் சபிக்கப்பட்டவனா தான் இருப்பான். ஆமா, அவங்கவுங்க கடிந்து கொள்வாங்க, அவங்கவுங்க பேசுவாங்க. அதனால அவன் மேல ராத்திரி பகல் அப்படியே ராத்திரி ஃபுல்லா பூகமா இருந்தா சபிக்கப்பட்ட வாழ்க்கை. அதனால கிறிஸ்து தேவன் தனக்கு உலகத்துக்கு அளவற்ற அன்புனா ஆத்மா இன்பகரமா இருக்கும். காட்பிட உன்னை சுத்தி ஒரு தேவ பிரசன்னம் இருக்கும், தேவதூர் வருவாங்க. நீ கண்டிப்பா பிழைக்கவே ஆதி தேவதூர்கள்லாம் வருவாங்க. எலியா நீதிமான் பாருங்க, கேரி தாற்றங்கள் உட்காந்துறாங்க. காகம் வந்து அப்பவும் திராட்சை கொண்டு வந்து கொடுக்குது அவனுக்கு. காகமே வந்து அவனுக்கு உதவி செய்யுது. யோனா நீதிமானே, மீனே கொண்டு போய் என்ன விடுது, நினிவே பட்டத்தில் போய் விடுது. அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்க நீதி கடல் வந்து வழி விடுது அவங்களை போறதுக்கு. அதே கடல் வந்து துன்மார்க்கம் பார்வோனை ஐக்கியது. யோர்தான் அது பின்னிட்டு போய் எரிகோ தரமணி ஏதாவது நீதிமானுக்கு உலக வானம் பூமி சமுத்திரம் எல்லாமே பண்ணி கிறிஸ்துக்குள்ள இருந்தாக்கா எல்லா அண்டா சராசரம் உங்க பணி ஊழி செய்யுமா. நீதிமானா இருந்தா தேவ நீதிமான் கிறிஸ்துக்குள்ள இருந்தா கிறிஸ்து விட்டு துன்மார்க்கனா இருந்தா எல்லாமே ஒரு விரோதமா செய்யும். கடல், தண்ணி, வானம், பூமி, சமுத்திரம், நீர், நெருப்பு, காற்று எல்லாமே நமக்கு விரோதமா வந்து நம்மளை சாகடிக்கிற வேலையை தான் குறியா இருக்கும். திருடுறது கொண்டு ஐக்கியமாவே இருக்கும். குடிக்கிற தண்ணியை உன்னை சாகடிக்கும். நல்லா மினரல் வாட்டரா குடிக்கிறான். கோட்டீஸ்வரன் பணக்காரன் தான் போய் பாரு, சிஎம் எல்லாம் பணக்காரன் தான் வரான். ஏன் பிச்சைக்காரன் இல்லை, அவனே நல்லா இருக்கிறான். நல்லா மினரல் வாட்டர் தான் குடிக்கிறான். கட்சியில் பார்த்தா அவன் தான் வியாதிப்பட்டு இருக்கிறான். காரணம் என்ன? ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தை ஜீவன சமாதானம் சொல்லும். அப்போ கிறிஸ்துக்குள் அப்போ நீ மனுபுத்திரே, நீ உன் ஜனத்தின் புத்திரரை நோக்கி நீதிமான் துரோகம் பண்ணுகிற நாளிலே, கிறிஸ்துக்குள் வாழ்கிறவன் இயேசு ஞானதானன் ஆதாம் காரியத்தில் போய் ஈடுபட்டானா துரோகம் பண்ணுகிற நாளிலே அவனுடைய நீதி அவனை தப்பு வைப்பதில்லை. துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் தன் அக்கிரம திரும்புகிற நாளிலே, துன்மார்க்கன் கிறிஸ்துக்குள் வந்துட்டான். கிறிஸ்துக்குள் வந்ததுமே அவன் அக்கிரமத்தை வீந்து போக மாட்டான், அவன் ஆசீர்வாதமா இருப்பான்ட்டாரு. அதான் இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல எங்க போனாலும் ஒரு மனுஷனை பார்த்ததுமே நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக டக்குன்னு அந்த ஜீவ சர்வ ஜீவ தேவ தனக்கு அவனை திறப்புறாரு பாரு, மனம் திறப்புறாரு. உடனே பட்டு 2000 அசுத்தாய் ஒரு பசுத்தாய் வந்துச்சு. அவன் சாகல, பேசிக்கிட்டான். அப்புறம் சொல்றா, நீ அதிக கேள்வி இனி பாவம் செய்யாதியா, இனி கிறிஸ்துக்குள்ளே சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். அல்லேலூயா. அதான் இயேசு ஒரு மனுஷனை பார்த்து 1008 குசலம் விசாரிக்க மாட்டார். அவன் டக்குன்னு கிறிஸ்து பக்கமா தேவன் பக்கமா திருப்புறாரு. என் பிதா ஜீவனோடு குமாரன் ஜீவனோடாக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். அதனால் நீ கூட என்ன பண்ணும், இயேசு ஏற்றுக்கொண்டு குடும்பத்துல ஆதாமுக்குள்ள வாயிறாங்க, துன்மார்றாங்க, சாக சாக கிடக்குறாங்க. இயேசு ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவனுக்கு ஆதாம் முழு உணர்வு கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. நீங்க திறப்புறீங்க, பசுத்தாய் வந்து அவங்களை காப்பாத்துறீங்க. அதுக்கப்புறம் இயேசு பத்தி சொல்லி கொடுங்க. மீன் பிடிச்சு கொடுக்குறோம், மீன் பிடிக்க கத்துக் கொடுக்குறோம். ரெண்டும் செய்யணும். நீங்களே ஜெபம் பண்ணி அவங்களை காப்பாற்றணும். கட்சியில எப்படி கிறிஸ்துக்குள் வாழ் தேவன் முழு சொல்லி கொடுத்துட்டாங்க, அவன் கட்சியில நல்லா ஆயிடுவான். அவன் நீதிமானா இருப்பான், வாழ்வான், ஆசீர்வாதமா இருப்பான். கட்சியில பரலோக ராஜ்யத்தில் பூமியில் பரலோக சுதந்திரம் இருப்பான். ஜெபம் பண்ணுவான். அதனால பயப்படாதீங்க, கலங்காதீங்க.
ஒரு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஓய்ந்து போயின. ஆமா, ஆதாமுக்குள் இருந்தா சாகவே சாவான். திருடா அட்ரஸ் கேட்டு வந்தா எந்த நாட்டுல எந்த தேசத்துல இருந்தாலும் சரி, எந்த கிராமத்துல இருந்தாலும் சரி, உங்கள் எதிராளியாக பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறானாம். நன்மை தீமை வட்டத்துல இருந்தீனாக்கா வகை தேடுவான். ஒருவேளை இழுத்துப்படி சாகலாம் கூட பல விதமான வறுமை, தரித்திரம், வியாதி, அவமானம், வெக்கம், இந்த எதுவுமே வாழ்க்கையில வாழ்க்கையை வெறுப்பாக்குது, கட்சியில தற்கொலையே பண்ணிக்கிறான் பாருங்க. கிறிஸ்துக்குள்ள இருந்தா தேவ நீதி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க கொடுக்க ஒருவேளை பட்டு பட்டு நாட்கள் கிறிஸ்துக்குள் வாழ வாழ வர வர விருத்தி ஆசுவாத ஐந்து தேவதூதர்களெல்லாம் வந்து உன்னை பிழைக்கவே பிழைக்க வைப்பாங்க. அதான் சொல்லப்படுது. பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நாளிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிற ராஜா, ராஜாதி ராஜா, கத்தாதி கத்தா ஜெபம் பண்ணுமா. சோத்திர ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ராஜா. சோத்திரம்,
கேட்ட வசனங்கள் ஆண்டவரே, பிள்ளைகள் கீழ்ப்படியணும் ஆண்டவரே சோத்திரப்பா. அக்கிரமத்தை விட்டு விலக வேண்டும் ஆண்டவரே சோத்திரம்.
சோத்திரம்.
துன்மார்க்கனா இருக்கக்கூடாது, ஜீவ சன்மார்க்கனா இருக்கக்கூடாது, ஜீவ மார்க்கத்துல இருக்கணுமே ஆண்டவரே சோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறீர். எல்லா வியாதிகள்ல ஏதாவது இருந்தா எல்லா பலவீனங்களையும் அப்புறப்படுத்துகிறீர். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. அல்லேலூயா.